குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஆம் ஆத்மி கட்சியின் OBC அணி நிர்வாகிகள் மாநில தலைவர் தமிழ்நெஞ்சம் தலைமையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை முன்னிலையில் அக்கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர்.
சார், தமிழகத்தில் தேசிய கட்சி இருக்கணும். தேசிய கட்சி ஆட்சியில் இருந்தால் மட்டும்தான் நமக்கு பல்வேறு, ஏன்னா இன்றைக்கி அரசு சட்டம் பிரகாரம் பார்த்திங்கன்னா மத்திய அரசுக்கு அதிக அதிகாரம் இருக்குது. நிதிகள் போன்றவற்றில் தமிழகத்தில் நிதி நிதிகள் ஒதுக்கீடு போன்ற பல்வேறு விதங்களிலும் மத்திய அரசை சார்ந்து தான் நாம் உள்ளோம். மத்திய மத்திய க தேசியத்தை மத்தியில் ஆளு கட்சியை மாநிலத்திலும் ஆட்சி அமைத்தால் பல்வேறு நன்மைகள் கிடைக்கும். மேலும் பிற்பட்டப்படுத்தப்படுவதற்காக உரிய அங்கீகாரம் பாரதிய ஜனதாவில் அளிக்கப்படுகிறது. அந்த அங்கீகாரம் பிற்படுத்தப்பட்ட மக்கள் அவர்கள் வளர்ச்சி போன்ற விஷயங்களில் பாரதிய ஜனதா முழுமையாக செயல்படுத்திக் கொண்டுள்ளது. அதன் அடிப்படையில் தமிழகத்திலும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு உரிய அங்கீகாரமும் வளர்ச்சியும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடனும், மேலும் தமிழகத்தில் பாரதிய ஜனதா ஆட்சி அமைத்தால் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு உரிய இப்போ ஜாதி வாரிய கணக்கெடுப்பு போன்ற விஷயங்களில் மத்திய அரசே இங்கே தேசிய கட்சி ஆட்சியில் இருந்தால் பல்வேறு திட்டங்களை கொண்டு வருவார்கள் என்ற நம்பிக்கையுடன் பிற்படுத்தப்பட்ட வளர்ச்சிக்காக நாங்கள் பாரதிய ஜனதாவில் இணைந்துள்ளோம். ஓபிசியை பற்றி அவங்க எந்த ஒரு விஷயத்தையும் சிந்திக்கலை, அதுதான் மெயின். ஏன்னா அவங்க ஏன்னா தேசிய தலைமையே உங்களுக்கே தெரியும், இதில் சிறையில் இருக்கார். அப்போ கட்சி என்ன நிலைமையில் இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். இப்போ கூட சமீபத்தில் ஒரு டெல்லியோட எம்எல்ஏ வந்து பாரதிய ஜனதாவில் இணைஞ்சிருக்காரு. இது போன்ற நிலையில்தான் பாரதிய தேசிய இது தேசிய ஆம் ஆத்மி கட்சி நிலைமை உள்ளது. சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மேலும் வந்து தமிழகத்தில் ஆட்சி அமைப்பான அனைத்து நடவடிக்கைகளிலும் வளர்ச்சி பெற்றுள்ளது. சமீபத்திய நாடாளுமன்ற தேர்தலில் சிறப்பாக செயல்பட்டு நல்ல சிறந்த பல இடங்களில் இரண்டாம் இடம் வந்துள்ளது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மூன்றாவது இடத்துக்கு சென்றுள்ளது. இந்த நிலையில் இரண்டாவது இடம், அடுத்து முதலிடத்தை நோக்கி கண்டிப்பாக நம்ம தலைவர் தலைமையில் செல்லும் என்ற நம்பிக்கையுடன் எங்களை போன்ற இளைஞர்களும் நிர்வாகிகளும் அனைவரும் நம்பிக்கையுடன் இணைந்துள்ளோம்.
அந்த கட்சி ஒரு தேசிய கட்சியாக இருந்தாலும் தமிழகத்தில் அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் வந்து இல்லை, கவனிப்பும் அது இல்லை. தமிழ்நாட்டில் ஒரு எலெக்ஷன் வரப்போ கூட அந்த தமிழில் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களை பற்றியோ நிர்வாகிகளை பற்றியோ அவங்கக்கிட்ட எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்கலங்கிற ஒரு குறை கண்டிப்பாக இருக்குது. அது இல்லாமல் தலைவர் சொன்ன மாதிரி இன்றைக்கி ஆம் ஆத்மியுடைய நிலைமை தலைவர் லெவலிருந்து துணை முதலமைச்சர் லெவலிருந்து இந்த நிலைமையில் இருக்குன்ட்டு. மேலும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் BJP இந்த ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் அதிலலாம் இல்லை, மிக அதிவேக அதிவேகமாக இன்றைக்கி முன்னேறிக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து முழுக்க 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 அண்ணாமலை தலைவர் அவர்கள் வந்து ஒரு முக்கிய காரணமாக இருக்கார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, தலைவர் சொன்ன மாதிரி இங்கே நிறைய இளைஞர்கள், நீங்கள் எங்கே போய் பேசினாலும் இளைஞர்கள் மத்தியில் வந்து BJP பற்றியும் தலைவர் அண்ணாமலை பற்றியும் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனாகவும் ஒரு இதாகவும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக எங்களை போன்றோரோட எதிர்காலம் நல்லா இருக்கும். அதே மாதிரி அடுத்த தலைமுறைக்கு தமிழகத்தில் BJP தான் வந்து ஒரு சிறந்த ஒரு ஆட்சியை தருன்ற நம்பிக்கையில் நாங்கள் எல்லாருமே வந்து சேர்ந்துருக்கோம். நிறைய விஷயங்கள் வந்து உருவாகிறப்ப வந்து துவக்கம் வந்து ஏதோ ஒரு மோட்டிவில் தான் ஆரம்பிக்கிறாங்க. அந்த மோட்டிவோடு போகிறாங்களா அப்படிங்கிற, ஏன்னா அதை நம்பி தான் வந்து எல்லாருமே சேர்றாங்க. இப்போ தலைவர்லாம் வந்து அதை அதை அந்த ஆம் ஆத்மி உருவாக்குறப்ப தமிழகத்தில் வந்து அதை நம்பி தான் வந்து எல்லாருமே எங்களை எங்களை போன்ற நிறைய பேர் அதை நம்பி தான் போகிறோம். அந்த பயணம் வந்து கரெக்டாக இருக்காங்கிறது தான் பிரச்சனை. அது உங்களுக்கே தெரியும். அவங்க எதை எதை பேஸ் பண்ணி ஆம் ஆத்மியுடைய தலைவர் வந்து அந்த கட்சியை ஆரம்பித்தாரோ அது அந்த நோக்கம் வந்து உடைஞ்சிருச்சு. யாரை எதிர்த்து இது பண்ணாங்களோ அவங்களோட தான் இன்றைக்கி அவங்க வந்து கூட்டணி அமைச்சிருக்காங்க. அதனுடைய விளைவுகள் என்னன்றதும் அவங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. எந்த ஊழலுக்காக வந்து அவங்க வந்து இன்றைக்கி வந்து எதிர்த்து வந்து ஆரம்பித்தாங்களோ அதே ஊழல் தான் இன்றைக்கி அவங்க அதுக்குண்டான பரிசு அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு மேலேயும் வந்து இந்த சித்தாந்தம் வந்து எடுபடாது. உண்மையான ஊழலற்ற நேர்மையான ஒரு ஆட்சியை நோக்கி போயிட்டுருக்கோம். அது மத்தியில் இன்றைக்கி அது மறுபடியும் மூணாவது முறையாக வந்து ஐயா மோடி அவர்கள் வந்து அதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக தமிழகத்திலையும் அந்த மாற்றம் ஏற்படும். அப்போ இளைஞர்கள், மிகுந்த இளைஞர்கள் எல்லாமே வந்து அதனோட இணைப்பாக இருப்பாங்கன்றது தான் என்னுடைய கருத்து.